வணக்கம் தோழமைகளே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடி தாலுகா சிற்றலை வடக்கு புதுக்குடியில் வருடா வருடம் நடைபெற்று கொண்டிருக்கும் கங்கை அபிஷேக திருவிழாவை முன்னிட்டு விளையாட்டாம் விளையாட்டாம் வீர விளையாட்டாம், மீனவர்களுக்கு படகு போட்டி தான் வீர விளையாட்டு அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சிறப்பாக புயல் பாய்ஸ் அணிகளால் நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. காற்றின் வேகம் கொஞ்சம் குறைவாக இருக்க காரணத்தினால போட்டுலாம் எப்படி போ போ- போய்கிட்டு இருக்குன்னு பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இதுதான் வந்து ஒன்றுலேருந்து ஏழு வரைக்கும் உள்ள கப்புகள். வணக்கம் தோழமைகளே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடி தாலுகா சிற்றலை வடக்கு புதுக்குடியில் வருடா வருடம் நடைபெற்று கொண்டிருக்கும் கங்கை அபிஷேக திருவிழாவை முன்னிட்டு விளையாட்டாம் விளையாட்டாம் வீர விளையாட்டாம், மீனவர்களுக்கு படகு போட்டி தான் வீர விளையாட்டு அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சிறப்பாக புயல் பாய்ஸ் அணிகளால் நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. காற்றின் வேகம் கொஞ்சம் குறைவாக இருக்க காரணத்தினால போட்டுலாம் எப்படி போ போ- போய்கிட்டு இருக்குன்னு பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இதுதான் வந்து ஒன்றுலேருந்து ஏழு வரைக்கும் உள்ள கப்புகள்.